வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஜான்டியர் 5310 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere 5310 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜான்டியர் 5310 டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துருக்குறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜான்டியர் 5310 டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 55 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 அப்படின்னு இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டோவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர், 11ஆம் கலப்பை எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனை, அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய ஜான்டியர் 5310 டிராக்டருங்க. பக்காவான ஜெனினுட்டியான மெயின்டெனன்ஸில் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த ஜான்டியர் 5310 டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் மல்லசமுத்திரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. பேக் டயர்லாம் வந்து தெளிவாக தெரியுமா ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் பார்த்துங்கன்னா ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. தரமான கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனினுட்டியான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் 5310 டிராக்டர் இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி இந்த வண்டி கொண்டு உபயோகப்படுத்த முடியுங்க, ஓட்ட முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. இது ஜான்டியர் 5310 கருப்பு இன்ஜின் மாடல் கொண்ட வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் 5310 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.